ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கார்டனிங் தான் பார்க்க போகிறோம். கார்டனிங் வேலை தான். பார்த்தீங்களா, இந்த உடஞ்ச பக்கெட் எதுக்கு வச்சுருக்கேன்னா, நம்ம வந்து கேரட் நட போகிறோம் இன்றைக்கி. அதுக்காக தான் இந்த பக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த டஃப் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து கேரட் நடுறதுக்கு நல்லா இருக்கும். இது வந்து நான் கோகோ பீட் இருக்குதுல்ல, அந்த கோகோ பீட்டை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். கோகோ பீட்டை கொஞ்சம் மண்ணும் எடுத்து வச்சுருக்கிறேன். மண் வந்து கொஞ்சம் உதிரியாட்டு இருக்கணும், ரொம்ப இறுகலாட்டு இருக்கக்கூடாது. இதுக்கு வந்து கொஞ்சம் கோகோ பீட் வந்து அதிகமாக ஆட் பண்ணணும். ஒரு பர்சன்டேஜ் மண்ணும் மூணு பர்சன்டேஜ் வந்து நம்ம வந்து கோகோ பீட்டை ஆட் பண்ணுறது மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா இதுக்கு கூட வந்து ஆட்டு உரம் அப்படின்னு சேர்த்து தான் எடுக்கணும். மண் ரொம்ப லூஸாக இருக்கணும். நம்ம ரோஜா செடிக்கு எடுக்கிறத விட இன்னும் மெலுசாக தான் இருக்கணும். ஸோ அந்த அளவு மண் கலவை இருக்கிறது மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ மண்ணு கூட நம்ம வந்து கோகோ பீட் தான் அதிகமாக ஆட் பண்ண போகிறோம். இது நான் வந்து நல்லா ஊற வச்சு உதிரியாக்குனா அந்த நமக்கு வந்து கோகோ பீட் கேக் ஆட் இருக்கும்ல, அதை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். தே தேவைக்கு போக எடுத்துகிட்டு மீதியை வந்து ஒரு சாக்கு பையில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதுலேருந்து தான் நம்ம வந்து இதை எடுக்க போகிறோம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த பாட்டில் எடுத்துகிட்டு திருப்பி கொண்டு போய் நம்ம அந்த நான் ஏற்கனவே ஒரு டஃப் எடுத்து வச்சுருக்கிறேன்ல, அதில் தான் கொண்டு தட்ட போகிறேன். இதை கூடவே நம்ம வந்து மாட்டு சாண உரமும் ஆட் பண்ணியிருக்கிறேன். எல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து அந்த பா டஃப்பில் வந்து ஆட் பண்ணணும். மண் கலவை மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். நான் வந்து ஆல்ரெடி ஒரு வாட்டி நான் கேரட் வந்து முளைக்க போட்டிருந்தேன். ஸோ அப்போ வந்து நான் பாட்டில் போடாமல் சும்மா வர மண் தரையில் தான் போட்டிருந்தேன். ஸோ அப்போ வந்து நான் ஒரு பேக்கெட் சீடு போட்டு ஒரு ரெண்டோ மூணோ கேரட் தான் முளைச்சிது. ஸோ இந்த நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருதா அப்படின்னு தெரியலை. இருந்தாலும் நம்ம இந்த வாட்டி இந்த மாதிரி ஒரு மண் கலவையை யூஸ் பண்ணி செட் பண்ணி இன்றைக்கி முளைக்க போட்டு பார்க்குறேன். ஸோ நம்ம பார்ப்போம் ஃபைனலாக நம்ம கேரட் வந்து முளைக்குதா என்ன அப்படின்னுக்கிட்டு. நான் வந்து கேரட் சீடு வந்து வாங்கியிருந்தேன். இந்த கேரட்டில் நமக்கு வந்து இதில் டிஸ்கிரிப்ஷனில் நமக்கு கொடுத்துருக்காங்க, இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஒரு செவன் டு எயிட் டேஸ்க்குள்ளே இது முளைச்சிரும் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. ஸோ பார்ப்போம் எப்படி முளைக்குதா அப்படின்ட்டு. இதுதான் கேரட்டோட சீடு. ஸோ இந்த மண்கலை வந்து ரொம்ப லூஸாக உதிரி உதிரியாக தான் இருக்குது. இதில் லைட்டாக வரிசையாக இந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். கேரட் சீடு முளைக்க போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய போட்டோன்னா அதுக்கு வளர்கிறதுக்கு இடம் இருக்காது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாட்டு கொஞ்சம் முளைக்க போட்டு பார்ப்போம். இது இந்த கேரட்டெல்லாம் முளைச்சி தான் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நமக்கு வந்து கேரட்டு பீட்ரூட்டெல்லாம் போடும்போது அது வந்து கிழங்கு கரெக்டாக வைக்கிறது மாதிரி உள்ள டஃப் கொஞ்சம் ஆழமான ஏதாவது ஒரு கண்டெய்னர் எடுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ நம்ம வந்து அதுக்கு வளர்கிறதுக்கே இடம் இல்லாத மாதிரி வச்சுருந்தோன்னா அது வந்து கிழங்கு வைக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ நம்ம சீடெல்லாம் முளைக்க போட்டாச்சு. இனி முளைச்சதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.